இது வரைக்கும் இந்த கட்சி வந்து என்ன மாற்றம் நிகழ்த்திருக்கு, என்ன பிரச்சனையை இந்த கட்சி தீர்த்திருக்கு அப்படின்னு கேக்குறாரு இந்த தம்பி. ஒரே ஒரு பிரச்சனையை சொல்லட்டுமா? இந்த மொழியின் வழி நம்மளை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு அலுவல் பூர்வமா அபிஷியலா நம்மள்ட்ட என்ன இருக்குன்னா ஒண்ணுமே இல்ல. இது அறிவன் சீனிவாசன் ஒருத்தர் இருக்காரு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வழக்கறிஞர். அவரும் வந்து சில முன்னெடுப்புகளை செய்துட்டு இருந்தார். 2020ல நாங்க ஒன்னா சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சோம். அவர் வந்து டிசி இருக்குல்ல, டிரான்ஸ்பர் மாற்று சான்றிதழ், அதுல வந்து எதுவுமே இல்லை இந்த மாதிரி குறிப்புகள். அப்ப நம்ம அவரோட சேர்றோம். நம்ம சேர்ந்த பிறகு நம்ம என்ன செஞ்சோம்னா 6-7 மாநிலங்கள்ல வேற வேற மாநிலங்கள்ல RTI போட்டு அவங்களோட மாற்று சான்றிதழ் அவங்க அரசு கொடுக்கறதுல கேட்டு வாங்குறோம். கொடுத்த எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பா அவங்களோட தாய்மொழியை வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல என்ன பண்றோம், எந்த அளவுக்கு பின்னாடி போய் இதுக்கான ஆவணங்களை எடுக்க முடியும்னு பாக்குறோம். 1971 70 காலகட்டம் வரைக்கும் எடுத்துட்டோம். எதுலயுமே கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம கூட என்ன நினைச்சோம், இந்த திராவிட ஆட்சி வந்து தான் மாத்திட்டாங்கன்னு நினைச்சோம். எடுத்து பார்த்தா எங்க தாய்மொழின்ற குறிப்பே இல்ல. உணர்ந்த பிறகு என்ன பண்றோம், பிற மாநிலங்கள் எல்லாருமே இப்படி கொடுக்கும்போது அப்படின்னு இந்த சான்றுகளை அவங்களுக்கு ஒப்படைக்கிறோம். ஒப்படைச்சு அவங்களாம் கொடுக்கும்போது நீங்க ஏன் பண்ணலன்னு கேட்கும்போது 2022லயே அவங்க ஏத்துக்கிட்டு அதுக்கு ஒரு அரசாணையும் வெளியிடப்படுது. வெளியிட்டு 2022ல இருந்து பல இடங்கள்ல, பெரும்பான்மையான இடங்கள்ல 2022ல இருந்தே நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்த மாற்றம் வரதுக்கு உழைத்தவர்கள்ல முக்கியமான ஆட்கள்ல நானும் ஒருத்தன். இதை செய்திருக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு நிலையிலையும் இதை பத்தின செய்திகளை அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இது முடியும் போது ஒரு பாராட்டு ஒரு அறிக்கை கூட கொடுத்தாரு.